அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாடி இம்பேலன்ஸ், hormone imbalance. இந்த பாடி இம்பேலன்ஸ், அதாவது உடல் வந்து நமக்கு சமநிலையாக இல்லாமல் இருக்கும். பெரும்பாலும் எல்லாருக்குமே இயல்பாகவே இது இருக்கும். இது வந்து இப்போ யோகா பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த உடம்பு வந்து இம்பேலன்ஸாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ஒரு யோகா ஆசனா பழகுறாங்க அப்படின்னா ஒரு ஆசனம் வந்து இப்போ ரெண்டு பக்கம் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி ரெண்டு பக்கம் பண்ணும்போது நமக்கு ஒரு பக்கம் நல்லா வரும், இன்னொரு பக்கம் நம்மளால் நல்லா போட முடியாது. ஒரு கையை வச்சு ஈஸியாக பிடிக்க முடியும், இன்னொரு கையை வச்சு ஈஸியாக பிடிக்க முடியாது. ஸோ அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த ஒரு பக்கம் நமக்கு பேலன்ஸ் இல்லை, ஸோ இம்பேலன்ஸாக இருக்குது அப்படிங்கிறது. இது வந்து இயல்பாகவே எல்லாருக்கும் இருக்கும் தான். இது வந்து சின்ன வயசுலேருந்தே என்ன பண்ணுவோன்னா, ஒரு பக்கமே நம்ம பயன்படுத்தும். இப்போ வலது கையை வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்துறதுனால அந்த ரைட் சைடு மட்டும் நமக்கு எந்த வேலையினாலும் ஈஸியாக பண்ணிடலாம், இடது பக்கம் வந்து பண்ண முடியாது அப்படின்னு இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சின்ன வயசுலேருந்து அவங்க எந்த கை எந்த கால் அதெல்லாம் அதிகமாக பயன்படுத்துகிறாங்களோ, எந்த பக்கமாக சாஞ்சு உட்கார்றாங்க அதிகமாக, அந்த மாதிரி அவங்களோட பழக்க வழக்கங்களை வச்சு இந்த உடம்பு என்ன செய்யும் அப்படின்னா ஒரு சமநிலையற்ற நிலையில் இருக்கும். ஸோ அதே மாதிரி hormone imbalance, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த நாளமில்லா சுரப்பியில் வரக்கூடிய மாற்றங்களும் நிறையா இருக்கும். ஸோ அது பார்த்திங்கன்னா இப்போ வந்து வயசு வந்து அதிகமாக இருக்கும், ஆனால் ரொம்ப சின்ன தோற்றம் மாதிரி இருப்பாங்க. சிலவங்க பார்த்திங்கன்னா தோற்றம் வந்து பெரிய ஆள் மாதிரி இருப்பாங்க, வயசு வந்து கம்மியாக இருக்கும். அதே மாதிரி இப்போ பெண்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து முகத்தில் வந்து முடி வளர்றது, அந்த மீசை தாடி, அந்த மாதிரி ஒரு ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால் உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றம், கேரக்டரில் குணத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம், இந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம சரி பண்ணுறதுக்கு நிறையா பயிற்சிகள் இருக்குது. இப்போ யோகாலாம் நிறைய ரெகுலராக பண்ணுறவங்களுக்குலாம் அந்த பிரச்சனை வந்து காமனாக சரியாயிரும். இப்போ இது வரைக்கும் நான் யோகாவே பண்ணது கிடையாது, எந்த ஒரு எக்ஸசைஸு இதெல்லாம் பண்ணது கிடையாது, ஆனால் இப்போ நான் எப்படி சரி பண்ணுறது அப்படின்னா, ஸோ இப்போ அது சம்மந்தமான அந்த பயிற்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து எல்லாருமே செய்யலாம், சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த பயிற்சியை வந்து ஸோ எளிமையாக செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு சில பயிற்சிகளை மட்டும் இப்போ நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த மாதிரி வஜ்ராசனா நிலையில் இருந்துக்கோங்க. ஸோ வஜ்ராசன நிலையில் இருந்துட்டு அடுத்து மார்ஜாரி ஆசனா, இந்த கேட் போஸ். ஸோ கையை இந்த மாதிரி முன்னாடி வைக்கணும், வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம முட்டாங்கால் போட்டு நிற்கணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கை, அப்புறம் ரெண்டு கால் முட்டி, அப்புறம் பின்னாடி நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த பாதம், ஸோ இது எல்லா இதுக்குமே பார்த்தீங்கன்னா இடைவெளி வந்து ஒரே அளவில் இருக்கணும், ஒரு ஸ்கொயர் மாதிரி இருக்கணும். ஸோ இப்போ இந்த கைக்கும் இப்போ வைக்கிற இந்த கை, இந்த ரெண்டு கைக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப் வந்து ஒன்று போல் இருக்கணும். அதே மாதிரி இந்த கைக்கும் இந்த நீ, அப்புறம் அந்த பக்கம் வச்சுருக்க இந்த கை இந்த நீ, ஸோ இந்த இடைவெளி வந்து சமமாக இருக்கணும்.
சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கையை அப்படி ரொம்ப முன்னாடி வச்சுருப்பாங்க. ஸோ அப்படி வைக்கக்கூடாது, கரெக்டாக வச்சுருக்கணும். நம்மளோட இந்த ஷோல்டருக்கும் இந்த இடுப்புக்கும் என்ன அளவு இருக்கோ அந்த அளவு வந்து இங்கே கீழே கரெக்டாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி வச்சு பண்ணும்போது தான் அந்த பயிற்சி வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அந்த இம்பேலன்ஸ் பிரச்சனையை வந்து சரி பண்ண முடியாது. அது மாதிரி பின்னாடியும் அதே மாதிரி நீங்கள் தோள்பட்டை அளவு இடைவெளி வச்சுருக்கணும். ஸோ வச்சுட்டு முதல்ல மார்ஜாரி கேட் போஸ் ஃபஸ்ட்டு முதுகெலும்புக்கு தான் நம்ம அந்த பயிற்சியை கொடுக்க போகிறோம். ஸோ முதுகெலும்புக்கும் கழுத்துக்கும் மட்டும்தான் வேலை. முதுகெலும்பை என்ன செய்யணும், இப்படி உள்நோக்கி வளைக்கணும். உள்நோக்கி வளைக்கும் போது நல்லா மேலே பார்க்கணும். திரும்ப முதுகை அப்படியே வெளிப்பக்கமாக வெளி நோக்கி வளைக்கும் போது நல்லா குனிஞ்சு உங்கள் சின்ன வச்சு செஸ்ட்டை தொடணும். இப்படி அதே மாதிரி நீங்கள் நிப்பாட்டாமல் அப்படியே ஒரு ஃப்ளோவாக ஒரு 10 டைம் வந்து இப்படியே பண்ணணும். ஓகே, ஸோ இப்போ இது பண்ணியாச்சு. ஸோ இதை முடித்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ இப்போ பண்ணக்கூடிய பயிற்சி தான் ரொம்ப முக்கியமான ஒன்று, இந்த பாடி பேலன்ஸை வந்து இது பண்ணுறதுக்கு. இப்போது இதில் ஒரு காலை மட்டும் பின்னாடி ஸ்ட்ரைட் பண்ணணும். இப்போ நான் ஃபஸ்ட்டு வலது காலை நீட்டுறேன். இந்த மாதிரி என்ன பண்ணணும், வலது காலை அப்படியே அப்படி பின்னாடி நீட்டணும். அவ்வளோதான். நீட்டி நேராக பார்க்கணும். இதில் ஒரு 10 கவுண்ட் அப்படியே நிப்பாட்டி வச்சுருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். ஸோ காலை வைக்கும்போது அதே இடத்துல வச்சிடணும். இந்த முன்னாடி பின்னாடி வந்து டிஸ்டன்ஸை மாற்றக்கூடாது. அதே இடத்துல வச்சுட்டு திரும்ப இடது கால் அதே மாதிரி பின்னாடி நீட்டணும். நேராக பார்க்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். திரும்ப அதே இடத்துல வச்சிடணும். ஸோ அதுக்கப்புறம் என்ன செய்யணும், மறுபடியும் முதுகுக்கு வந்து ஒரு பயிற்சி கொடுக்கணும். இது ஒரு 5 டைம்ஸ் கூட நீங்கள் பண்ணால் போதும். ஸ்லோவாக பண்ணணும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணக்கூடாது. ஓகே, ஸோ இதுக்கப்புறம் ஸோ அடுத்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒன்றுது. அடுத்து ஒரு கை ஒரு கால் இதை வந்து நம்ம ஸ்ட்ரைட் பண்ணணும். ஆனால் ஆப்போசிட் சைடு பண்ணணும். ஸோ இப்போ இடது கை வலது கால், அப்புறம் வலது கை இடது கால். ஸோ நீங்கள் எப்படி வேணாலும் மாற்றி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன செய்தேன், இடது கை வலது கால். ஸோ இந்த ஆப்போசிட் சைடில் இந்த மாதிரி நீட்டணும்.
இதில் அப்படியே ஒரு 10 கவுண்ட் வச்சுருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். நீங்கள் 10 கவுண்டு நிப்பாட்ட முடியல, 5 கவுண்டு கூட பண்ணலாம். அதை வந்து ஒரு 2-3 தடவை சேர்த்து பண்ணிக்கணும். அதே மாதிரி அடுத்த பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அதே இடத்துல வச்சிடணும். இந்த டிஸ்டன்ஸ் வந்து மாற்றக்கூடாது. இதையும் முடித்ததுக்கப்புறம் முதுகுக்கு என்ன செய்யணும், நல்லா ஆர்ச் பண்ணணும், ஹஞ்ச் பண்ணணும். ஸோ ஒவ்வொரு பயிற்சிக்கு இடையிலையும் இந்த மார்ஜாரி மூவ்மெண்ட் வந்து நீங்கள் நல்லா கொடுக்கணும். ஸோ அப்புறம் இடையில நல்லா மூச்சு இழுத்து விடணும். ரைட். இப்போ இதில் சிலவங்களுக்கு என்ன பண்ண முடியாதுன்னா, ஆரம்பத்தில் இந்த கையை காலை நீட்டும் போது கொஞ்சம் உடம்பு வந்து சாயலாம், பேலன்ஸ் பண்ண முடியாது. ஒரு பக்கம் பண்ண முடியும், ஒரு பக்கம் பண்ண முடியாமல் இருக்கலாம். அதே மாதிரி சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கால் பாதத்தை வந்து பின்னாடி இந்த மாதிரி ஃப்ளாட்டாக விடாமல் இந்த மாதிரி விரலை வச்சு பண்ணுவாங்க. இது ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு விரலை வச்சு பண்ணுறது சப்போர்ட்டாக இருக்குது அப்படின்னா இந்த காலை வந்து என்ன செய்யுங்க, இந்த குதிங்காலை மேலே தூக்கி வச்சு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கூட நீங்கள் என்ன செய்யலாம், பண்ணலாம். அதனால் ஒன்றும் தப்பு இல்லை, நீங்கள் பண்ணலாம். இது நல்லா நீங்கள் பழகுனதுக்கு அப்புறம் வேணால் இந்த பாதத்தை வந்து நீங்கள் ஃப்ளாட்டாக விட்டுறணும். ஸோ அதே மாதிரி சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் பயிற்சி பண்ணும்போது பார்த்துருப்பீங்க, இந்த காலை வந்து இப்படி மேலே வரைக்கும் தூக்குவாங்க. ஸோ நம்ம அவ்வளோ தூரம் தூக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. நீங்கள் அப்படி தூக்குனா வந்து நீங்கள் அடுத்த பயிற்சி இந்த கையை நீட்டும் போது உங்களுக்கு வந்து ரொம்ப பேலன்ஸ் இருக்காது. இதை வந்து சமமாக நிப்பாட்டுறோம். இந்த கையும் இந்த காலும் நமக்கு ஒரே லைனில் இருக்கணும். ஸோ அப்போ இப்படி நிப்பாட்டினா தான் அந்த பேலன்ஸ் வந்து நம்ம பண்ண முடியும். இதில் வந்து சிலவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த கை காலை தூக்கும்போது இந்த ஒரு கைக்கு மட்டும் நான் உடம்போட வெயிட்டு போகும்போது கொஞ்சம் ரொம்ப நேரம் ஹோல்டு பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அப்போ என்ன செய்யணும்னா ஒரு 5 கவுண்ட்டு முடிச்சுட்டு நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் திரும்ப திரும்ப பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கணும். சிலவங்களுக்கு இப்போ கால் முட்டி வலி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கால் முட்டியை வந்து இந்த மாதிரி கீழே வச்சு பண்ண முடியாது. அவங்க வந்து நல்லா திக்கான மேட்டோ இல்லை கீழே வந்து ஒரு டவல் ஏதாவது பெட்ஷீட்டு அந்த மாதிரி மடித்து வச்சுட்டும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பயிற்சியை மட்டும் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா கூட ஒரு 5 டைம்ஸ் கூட நீங்கள் நல்லா செய்யலாம். அந்த மார்ஜாரி மூமெண்ட்டையும் இந்த முதல்ல செஞ்ச பயிற்சியை விட இந்த கை காலை இந்த ஆப்போசிட்டில் இந்த மாதிரி நீட்டுறதை நீங்கள் ரெகுலராக செய்யணும். ஸோ இதுதான் உங்களோட இந்த பாடி இம்பேலன்ஸை வந்து சரி பண்ணுவோம். ஸோ இதுலேருந்து நிறைய அட்வான்ஸ் பயிற்சிகள்லாம் இருக்குது. ஸோ ஆரம்பத்தில் இதை நல்லா பழகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்தடுத்த அட்வான்ஸ் போசஸை வந்து நீங்கள் இதிலே போட்டுடலாம். ஓகே, ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு இந்த வஜ்ராசனா அப்படியே ஒரு ஃபார்வர்ட் பெண்ட்.
ஸோ இப்போ நம்ம பார்த்த இந்த பயிற்சியை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சீங்க அப்படின்னா ஸோ உடம்போட அந்த இம்பேலன்ஸ், அந்த சமநிலை அற்றது வந்து சரியாகி உடம்பு வந்து நமக்கு ஸோ நல்ல கண்டிஷனில் இருக்கும். ஹார்மோனும் வந்து பேலன்ஸ் ஆகும். ஸோ எல்லாருமே இந்த பயிற்சியை வந்து எளிமையாக செய்ய முடியும். நல்ல ஒரு பயிற்சி. மேலும் ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம அப்புறமா வேறு வீடியோ போடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவல்களுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.